ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துருப்பத்தாரம் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். ஐநாவில் ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது நேதான்கு வந்து ஐநாவில் வந்து பேச போகிறாரு. ஐநாவோட உறுப்பினர் நாடுகள் எல்லாமே வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. உலகமே அதை பார்த்துட்டு இருக்கு. ஒரு கொடுங்கோலன் நேதாங்குன்ற இஸ்ரேல் அதிபர் என்கின்ற ஒரு ராட்சசன் கூட சொல்லலாம். ஏன்னா ராஜபக்சேவை எப்படி தமிழர்கள் வந்து ஒரு ராட்சசனாக பார்க்குறாங்களோ, ஈழத்தமிழ் கொன்று குவிச்ச ராஜபக்சேவை பார்க்குறாங்களோ, அதே மாதிரி தான் நேதான்கு உலக மக்கள் பார்ப்பாங்க. இப்போ இது அப்பாவி மக்களை கொன்னவனுக்கு மதம் ஜாதி கிடை தேவையில்லை. நேதான்கு அப்புறம் எல்லோரும் பார்க்குறாங்க. ஸோ அந்த நபரை வந்து ஏன் ஐநாவில் பேச அழைச்சாங்கன்னு தெரியல. ஸோ அமெரிக்காவில் அழைச்சது அவ்வளோ உயிர்களை கொன்று குவித்த அந்த ஒரு மனிதரை. ஸோ அப்படி கொன்று குவித்த அந்த மனிதர் வந்து பேச போகிறாரு. பிற நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஐநா சபை உறுப்பினர்களும் அதை வெளிநடப்பு பண்ணிட்டு பாதி பேர் போகிறாங்க. ஸோ இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயமான்னு பார்த்தோன்னா வரவேற்கக்கூடிய விஷயம். இஸ்லாமிய நாடுகள் எல்லா நாடுகளும் போகிறாங்க. ஸோ பாலஸ்தீனம் தனி நாடு உருவாகிறது வந்து காலத்தின் கட்டாயம். அதே போல் தமிழ் ஈழமும் அமைய வேண்டும் என்று காலத்தின் கட்டாயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு செய்தியாக வந்திருக்குது உலக அளவில். ஸோ இதை வந்து நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ பாலஸ்தீன மக்களோட வரலாறு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பல இதெல்லாம் நம்ம யூடியூப்பில் நீங்களும் போய் தேடி பார்த்துக்கலாம். அப்பேற்பட்ட இந்த பாலஸ்தீன மக்களை ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று குவித்து அவங்களோட தனி நாடு தான் தீர்வுன்றது வந்து எல்லாமே சொன்னோம். ஒரு இஸ்லாமியர்கள் மட்டும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நீங்கள் குரல் கொடுத்தீங்க, உலக நாடு எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவு தான் கொடுக்கணும். முக்கியமாக நைன்டீன் கிட்ஸுக்கு தெரியும் ஈழத்தமிழர்கள் பற்றிய அந்த குழந்தைங்க பற்றிய ஒரு வலி, அந்த குழந்தைங்க பற்றிய வலி தெரிஞ்ச நமக்கு தெரியும். அந்த பண்ணு குவிச்ச அந்த மக்களுக்கு தான் நம்ம பாலஸ்தீன மக்களை நம்ம இறக்கப்படுறோம், இறக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த மக்களுக்காக வந்து இந்த இந்த கொடுங்கோலன் செய்த இந்த செயல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. ஸோ ஹமாஸ்களும் விடுதலை புலிகளும் ஒன்றான்னு சில பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ விடுதலை புலிகள் என்பவர்கள் ஒரு இடத்திற்காக போராடியவர்கள். சில பேர் வந்து அவங்கள இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த போராட்ட குழு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக பாருக்கு. பாலஸ்தீனம் அமைவது வீட்டோ பவர் யூஸ் பண்ணி அமெரிக்கா தடுக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் பாலஸ்தீனம் அமையுன்றது வந்து எல்லாத்தோட கருத்தாகவும் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் ஈழமும் அமையுன்றது நான் சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களையும் விடைபெறும் முத்து பிரசாத் முத்து பிரகாஷ். Bye bye.